ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி முதல் பத்து ஒன்பதாம் திருமொழி எட்டாவது பாசுரம். பாசுரம் எப்படி இருக்கு? நோற்றேன் பல்பிறவி உன்னை காண்பதோர் ஆசையினால், ஏற்றேன் இப்பிறப்பே இடர் உற்றனன் எம்பெருமான், கோற்றேன் பயன் பாய்ந்தொழுகும் குளிர்சோலை சூழ் வெங்கடவா, ஆற்றேன் வந்தடைந்தேன் அடியேனை ஆட்கொண்டு அருளே. நோற்றேன் பல பிறவி உன்னை காண்பதோர் ஆசையினால், ஏற்றேன் இப்பிறப்பே இடர் உற்றனன் எம்பெருமான், கோல் தேன் பாய்ந்து ஒழுகும் குளிர்சோலை சூழ் வெங்கடவா, ஆற்றேன் வந்து அடைந்தேன் அடியேனை ஆட்கொண்டு அருளே. பெருமாள் எப்படி கூப்பிடுறார் பாருங்க. கோல் தேன் பாய்ந்து ஒழுகும் குளிர் சோலை சூழ் வெங்கடவா. கோல்னா கிளைகள், மரக்கிளைகளிலிருந்து தேன் ஒழுகுகிறதாம். அவ்வளவு பூக்களாம், அவ்வளவு வண்டுகளாம், அவ்வளவு தேன் கூடுகளாம். அப்படி தேன் ஒழு பாய்ந்து ஒழுகும். சாதாரண ஒழுகிறது இல்லை, வெறும் வெள்ளமாக பாய்ந்து ஒழுகும். கற்பனை பண்ணிக்கோங்க. கோல்னா கிளைகள், அதிலேருந்து தேன் தேன் ஒரு வெள்ளமாக பிர பிரவகிக்கும். கோல் தேன் பாய்ந்து ஒழுகும். அப்படிப்பட்ட குளிர் சோலை சூழ் வெங்கடவா, அப்படிப்பட்ட குளிர்ச்சியான சோலைகள் சூழ்ந்த திருவேங்கடத்தன் பெருமானே, எம்பெருமான் எனக்கு சுவாமி அப்படின்னு கூப்பிட்டார். கூப்பிட்டுட்டு ஒன்று ஒன்றுன்னா சொல்கிறேன். நோற்றேன் பல்பிறவி, பல்பிறவி நோற்றேன், பல பிறவிகளை எடுத்தேன் தானே சொல்லணும். நோற்றேன்னா என்ன? தவம் தான், நோன்பு தான் நோற்ற முடியும். தவம் நோ நோ நோற்றுதல்ங்கிறது நல்ல விஷயத்துக்கு தான் நோற்ற முடியும். ஒரு பல்பிறவி நோற்றேன்னு என்ன அர்த்தம்னா, பல பிறவிகளும் எடுக்கும்படியான தீய காரியங்களை செய்து செய்து திருப்பி திருப்பி பிறக்கும்படியாக நானே செய்து கொண்டேன். அதான் நோற்றேன் பல்பிறவி. நான் ஒவ்வொரு பிறவியிலும் ஏதோ காரியம் செய்து நான் திரும்பி திரும்பி பிற பிறப்பித்து கொண்டேன் என்னை. அதனால் அது நோற்றேன். நோற்றேன் பல்பிறவி உன்னை காண்பதோர் ஆசையினால், உன்னை காண வேண்டும் என்கிற அவாவினால் இப்பிறப்பே ஏற்றேன். இந்த பிறவியை நான் ஏற்றது எதற்காகன்னா உன்னை காண்பதோர் ஆசையினால். முன்னெல்லாம் பல பிறவிகளையும் ஏதோ எடுத்துகிட்டே இருந்தேன். ஏன்னா அதுக்கே பிறப் பிறப்பு பிறவி என்னை விட்டு நீங்காதபடி பல காரியங்களை செய்து கொண்டே இருந்தேன். அதான் நோற்றேன். இந்த பிறப்பு ஏன் எடுத்தேன்னா உன்னை காண வேண்டும் என்கிற ஆசையினால். இடருற்றேன் இடருற்றேன் இடருற்றனன் பல தீங்குகளை சந்தித்தேன். ஏன்னா இன்னும் உம் உம்மோட அருள் எனக்கு பூரா கிட்டலை. அதனால் இடருற்றனன் இடருற்றனன் ஆற்றேன், தாங்க முடியல என்னால். புரிஞ்சுதா? நான் பல பிறவிகள் எடுக்கும்படியாக காரியங்களை செய்து கொண்டிருந்தேன். அதனால் பல பிறவிகள் எடுத்தேன். உன்னை காண வேண்டும் என்கிற அவா மிகுந்து இந்த பிறவியை ஏற்றேன். ஆனால் இன்னும் போன பிறவியில் செஞ்ச கஷ்டமோ தெரியாது, இன்ன பிறவியில் நான் செஞ்ச தவறுகளோ தெரியாது, இன்னும் நான் இடர்களை சந்தித்து கொண்டிருக்கிறேன். ஆற்றேன், என்னால் தாங்க முடியவில்லை. வந்தடைந்தேன். இந்த இடர்களிடமிருந்து என்னை நான் விடுவித்து கொள்வதற்காக வந்தடைந்தேன். அடியேனை ஆட்கண்டுருளை. உன்னை நான் வந்து அடைந்தது எதனால்னா இந்த பிறவி உன்னை காண்பதற்காகத்தான் எடுத்தேன். ஆனால் இடர் மிகுந்து போனதுனால அதை தாங்க முடியாது, இடர்கள் இனிமேல் வேண்டாம் என்பதற்காக வந்தடைந்தேன். அடியேனை ஆட்கொண்டு அருளே. இதுதான் பாசுரம். புரியுறதுன்னு நினைக்கிறேன். பாசுரத்தை முழுசாக படிக்கலாமா? நோற்றேன் பல்பிறவி உன்னை காண்பதோர் ஆசையினால், ஏற்றேன் இப்பிறப்பே இடர் உற்றனன் எம்பெருமான், கோல் தேன் பாய்ந்து ஒழுகும் குளிர் சோலை சூழ் வேங்கடவா, ஆற்றேன் வந்தடைந்தேன் அடியேனை ஆட்கொண்டு அருளே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.